போட்டியினை தொடங்கி வைத்த பரமக்குடி தாலுகா காவல் நிலைய ஏட்டா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். டீம் கேப்டன் வாங்கப்பா, ஸ்டார்ட் பண்ணுப்பா. ஆமா, அலாரம் வச்சுக்க, 12 நிமிஷம். ஏய் சும்மா இருக்கணும். நீ டயத்தை பார்த்துக்க.
Super super. ஏய்
Point for Saravadi boys.
Saravadi boys.
சரவடிக்கு ஒரு பாயிண்ட். சரவடி சொல்லிட்டாங்க, மாத்திட்டாங்க. ஆமா,
Super.
2 point for Saravadi boys. 2 வெற்றி புள்ளிகள் சரவடி பாய்ஸ்க்கு. போங்க, பாடி போங்க.
ஏய் மயன் அரா அப்படி கும்பிடா போடா. ஒரு பாயிண்ட் தூக்கிட்டு வர்ற தாயலி இப்ப
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏய் உத்தரவு மா மயன் வெற்றி விளையாடுறியா? வெற்றியோட வருவியா? சாரி முரளி. ஏய் சூப்பரா சூப்பரா. Very good very good.
Only 1 point. இப்ப அதிரடி பாய்ஸ்க்கு ஒரு பாயிண்ட் போட்டுக்கிறீங்க.
Super Murali.
1 point for Saravadi boys. Saravadi பாய்ஸ்க்கு ஒரு பாயிண்ட்.
சூப்பர். இந்தாடா.
4 point for Athiradi boys. 4 வெற்றி புள்ளிகள் அதிரடி பாய்ஸ். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. 1 point for Saravadi boys. Saravadi பாய்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளி.
உட்காரு உட்காரு உட்காரு.
2 point for Athiradi boys. Athiradi பாய்ஸ்க்கு 2 வெற்றி புள்ளிகள்.
ஏய் விடு விடு விடு, தூக்கி தூக்கி
Raid out 1 point for Athiradi boys. ஒரு வெற்றி புள்ளிகள் Athiradi boys. 1 + 2 3 point for Athiradi boys. Athiradi பாய்ஸ்க்கு 3 வெற்றி புள்ளிகள்.
பாயிண்ட சொல்லு. சரவடி பாய்ஸ் 5, அதிரடி பாய்ஸ் 11.
2 வெற்றி புள்ளிகள் சரவடி பாய்ஸ்.
ஏய் சூப்பர். பார்த்து தூக்கி விடு, தூக்கி விடுங்க.
ஒரு வெற்றி புள்ளி சரவடி பாய்ஸ். சரவடி பாய்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளிகள். Raid out point for Athiradi boys. Athiradi பாய்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஏய்
Raid out point for Athiradi boys. Athiradi பாய்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளிகள். Point by Saravadi boys.
மாப்பிள தமிழ்ச்செல்வன் என்ற சீனி. விடுங்கப்பா.
Point by Saravadi boys.
சும்மாவே கால் வலிக்குங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா மாப்பிள்ளைய. ஐயாப்பா.
மைனே எந்திரிச்சிருக்க, உங்களுக்கு இங்க வேலையே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் எந்திரிங்க முதல்ல. எந்திரி.
இனி பாயிண்டோட வர்றேன்.
21, 22, 23, 24, 25.
போதும் போதும்.
ஏய் ரைடு போடுங்கடா. வெரி குட். சின்ன மட்டியா பெரிய மட்டியா?
இனி விட்டாத விட்டாத காலப்பட விட்டாத முடிச்சுட விட்டாத.
Right, 1 point by Saravadi boys. Super tackle 2 point. Super tackle 2 point. அப்படியே எந்திரிச்சுங்க, சொன்னா கரெக்டா இருக்கணும். போங்க பின்னாடி போங்க. எந்திரிங்க. லைன் நம்பரு யாரும் உட்கார வேணாம்.
இனி விடாதடா புறா. விட்டேன்.
டைம் ஆயிட்டா? Time 1 point Saravadi boys. 1 + 2 3 point Saravadi boys.
ஏய் கரெக்டா பாரு, கரெக்டா பாரு சொல்றா. ஏய் இனி
12 12.
எப்பா யாராவது தண்ணி கொண்டு வைங்க, உங்க பிள்ளைங்க விளையாடுதையா?
Point by Saravadi Saravadi boys.
யாராவது ஒரு தண்ணி கொண்டு வந்து வைங்க.
இப்ப தண்ணி கொண்டு வாங்கப்பா. இவ்வளவு ஒரு மகளிர் இருக்கிய, பக்கத்துல சுத்தி வீடா இருக்கு, ஒரு உள்ளோட தண்ணி கொண்டு வாங்க.
சாய் சாச்சுடுறா.
சாய் பிரசாத் அண்ணனத்தை புரிய வைக்கிறாப்புல.
இல்ல
ஏ மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள சாப்பிட்டேடா மாப்பிள்ள?
என்ன தேர்ட் ரைடு? ஏய் சும்மாரியா, ஏன் நீ தேர்ட் தேர்ட் ரைடு இருக்கு, ஆனா தேர்ட் ரைடு இல்லடா. இவன் போனா தேர்ட் ரைடு. போனஸ் போட்டேன். போனஸ்ரா, போனஸ் பாயிண்ட். இப்போ போனா தேர்ட் ரைடு மச்சான். இது தேர்ட் ரைடு. ஏய் போனஸ்யா,
எங்கப்பா இங்க எங்க அம்பேர் எங்கப்பா?
ஏய் சுந்தரே, நீ கரெக்டா பார்த்து சொல்லு.
தேர்ட் ரைடா போனஸ் எப்படியா? போனஸ் தான்டா அது, அவ்வளவுதான்.
ஏய் நீ என்ன மாதிரி பண்றீங்க?
சரி விடுங்க விடுங்க, மைக்ல சொல்லுங்க.
நம்ம பசங்க
ஏய் போனஸ் போட்டான் பாரு, இவர் பாக்கலப்பா, அம்பேரை மாத்துப்பா.
1 பாயிண்ட் சரவடி பாய்ஸுக்கு ஒரு போனஸ் புள்ளி. சரவடி பாய்ஸுக்கு ஒரு போனஸ் புள்ளி.
நானே போய் நின்றுக்கலாம் பேசாம.
சைடு சேஞ்சுக்கு லாஸ்ட் இருப்பா.
ஏ தேர்ட் ரைடு.
தேர்ட் ரைடாப்பா.
Super super.
Point for Saravadi boys.
ஏய் தூக்கி விடுங்க.
Side change, side change. Point சொல்லுங்கப்பா.
ஏய் பாயிண்ட் சொல்லு மாப்பிள. இவாசே பாயிண்ட் சொல்லுடா.
பாயிண்ட் தான் இவன் போடுறேன்.
அதிரடி பாய்ஸ் இன்பா 14.
போனஸ் அங்கே ஏறி குத்தி
சரவடி பாய்ஸ் 19.
குத்திட்டியா போனஸ் எழுதுறாப்ல.
யாரு பேரு?
கூப்பிடுங்கிட்டே வாங்கல.
வாங்கிட்டு வா,
இங்கிட்டு வாங்கடா.
இங்கிட்டு வாங்க. அப்புறமா சொல்லும் போது போய் வா. ரெண்டு பேரும் இங்கிட்டு வந்துரு.
1 பாயிண்ட் சரவடி பாய்ஸ். சரவடி பாய்ஸ்க்கு ஒரு வெற்றி புள்ளி.
Raid out, 1 point for Saravadi boys. Saravadi boys. ஏய் பல்
முரளி புர்ரா
1 point Saravadi boys. 1 point Saravadi boys. ஒரு வெற்றி புள்ளி Saravadi boys.
புர்ரா விடாதடா. டேய். நல்லா புடி.
Raid out, 1 point for Athiradi boys.
super.
2 point. Super tackle, super tackle, 2 point. அது யார் அவுட் ஆகுறீங்க?
2 + 2 4 point.
1 point.
ஏய், லைன் நம்பர் யார் அது? கரெக்டா உட்காராங்கப்பா தம்பி.
All out எல்லாம் சேஞ்ச் ஆகல,
கலாச்சித்துமே லைன் நம்பர் கரெக்டா உட்கார வைப்பா.
எல்லாம் சேஞ்ச் ஆகல, எல்லாம் ஆல் அவுட்.
ரெண்டு பேரும் நம்ம பசங்க தான், கரெக்டா விளையாடுங்க.
சீனி சீனி அரா அரா.
Raid out, 1 point for 2 point. Super tackle, super tackle, Athiradi boys.
அவன் மாலை விட்டுறான். விடாதடா, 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 அப்படியே செத்தாடா. சூப்பரா. ஏய்,
Raid out, point for Saravadi boys.
பரவாயில்லப்பா, என் மகன் முயற்சி புடிச்சா அப்ப ஒரே நறுக்க முடியா புடிச்சிட்டேன்.
நைட்டு 2 மணிக்கு சாப்பிட்டாலும் பிடிச்சிடா.
ஏய் என்னப்பா? பாரு,
ஏய் மச்சான், அவன் எடுத்து கூப்பிடு.
என்னடா?
ஏய் வாங்க.
குருபிரசாத் தனசங்க வந்துருன்னு சொல்லிட்டேன், அவன் போகாதேன்னு சொல்லிட்டேன்.
வந்து நேரம் தெரியல மாப்பிள்ளைக்கு. உலகி எரிஞ்சிட்டான்.
Second.
சூப்பரா.
Super tackle 2 point. Second half first time out Saravadi boys.
என்ன?
ஏய் பையன் விளையாடு, அவசரப்படாத, தூக்கிறாளுனா.
ஏய்
எத்தனை பாயிண்ட்? 1 பாயிண்ட் அதிரடி பாய்ஸ்.
மய ஏய் தூக்கி விடுங்கப்பா மயனா, என்னப்பா நீங்க?
இனிய ஏ ரெண்டு பேரும் இறங்குடா, அவங்க ரெண்டு பேரும் இறங்குடா.
நான் அப்பளே சொல்லிட்டேன்.
Bonus plus 1 point, 2 point for Saravadi boys. Time time Pandiselvam. 2 point for 1 + 2 3 point for Saravadi boys. Score சொல்லுங்கப்பா. சேம் பாயிண்ட் 28-28. டேய் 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 ரைடு இவங்க ரைடு. இந்த இது 1 point for Athiradi boys.
Time out. Time out first time.
Uncle தான்ப்பா லைன் நம்பர் கரெக்டா நிக்கிறான்.
Last 2 minutes.
நல்லா கவுறான்டா.
Each one point. Bonus point Saravadi boys.
மகேஷே புடிச்சிடுறான்.
ஏய் பேரை சொல்லி சொல்லக்கூடாது. அப்புறம் வர விட்டு விளாடுவாங்கல்ல.
Last 1 minute more.
ஏய் மங்காளி எங்கிட்ட கொஞ்சம் தள்ளி நில்றா.
ஏய் செகண்ட் ரைடு தான்டா. டேய் போட்டுக்குடா. பொழந்து பொழந்து.
2 point Saravadi boys. Athiradi boys, sorry, Athiradi boys 2 point. ஏய் தினா போடி வரான்டா. தினா போற போற சொல்றா. ரைட் நீ என்ன தம்பி? Point point Athiradi boys. Last time. ஏ புடிங்கப்பா, super tackle. 2 + 2 4 point Athiradi boys. Match முடிஞ்சுப்பா. Match win by Athiradi boys.